என்ன? அது வந்து டைரி, நாள் குறிப்பு எழுதுவோம்ல அது. நம்ம வாழ்க்கையில தினந்தோறும் நடக்கும் நிகழ்வுகளை எழுதி வைக்க தான் இந்த டைரி பயன்படுது. இந்த டைரி எழுதி வச்சா பிற்காலத்துல புக் எழுதுறதுக்கு யூஸ் ஆகும், அப்படித்தானே? பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் தினசரி எழுதி வைத்த நாள் குறிப்பு தான் பின்னாளில் அவர்களை பற்றி ஒரு தெளிந்த பார்வையும் தலைவர்களாக அடையாளம் காணவும் ஒரு சிறந்த தகவல் கருவியாகவும் விளங்கியது. இந்த டைரிக்குள்ளும் ஒரு கதை ஒளிஞ்சிருக்கு, என்னன்னு பாப்போமா? யாராவது இதை முதல்ல எழுத தொடங்கினதுக்கு அப்புறமா தான் நாம எழுத தொடங்கியிருப்போம். கண்டிப்பா ஒரு கதை இருக்கும். உலக புகழ்பெற்ற நாட்குறிப்பு நூலை எழுதுனது யார் தெரியுமா? ஜெர்மன் நாட்டை சார்ந்த யூத சிறுமி Ann Frank. இவங்க ஜெர்மனியில உள்ள பிராங்க்ஃபர்ட் நகரில் 1929 பிறந்தாங்க. இவங்க அப்பா வியாபாரி. ஹிட்லர் ஆட்சிக்கு வந்ததும் இவர்களை போன்ற யூத குடும்பங்கள் பல்வேறு கொடுமைகளுக்கு உள்ளாயின. உயிருக்கு பயந்து நெதர்லாந்து தலைநகராகிய ஆம்ஸ்டர்டாமுக்கு தப்பி போயினர். ஆன் பிராங்குக்கு சிறுவயது முதலே புத்தகங்கள் படிப்பதிலும் கதை கட்டுரை எழுதுவதிலும் ஆர்வம் அதிகமாக இருந்தது. நெதர்லாந்து ஜெர்மனியிடம் தோற்ற பிறகு அங்கும் கொடுமைகள் தொடங்கின. நாசிக்களிடமிருந்து தப்பிக்க தந்தையின் அலுவலகத்தில் உள்ள ஒரு ரகசிய அறையில் இவர்களது குடும்பமும் மேலும் 4 பேரும் சேர்ந்து வசித்தனர். ஆன் பிராங்கின் 13வது பிறந்த நாளுக்கு தந்தை ஒரு டைரியை பரிசாக கொடுத்தார். இந்த இருண்ட நெருக்கடியான அறையில் சிறுமியின் ஒரே ஆறுதல் இந்த டைரி தான். தனக்கு பிடித்த நாவலில் வரும் kitty என்ற கதாபாத்திரத்தின் பெயரையே டைரிக்கு சூட்டினார். அதில் நாள் குறிப்புகளை எழுதினார். தன் உறவினர்கள் மனதில் தோன்றும் சிந்தனைகள், சுற்றி நடக்கும் சம்பவங்கள் குறித்து கிட்டிக்கு எழுதுவது போல டைரியில் எழுதினார். ரேடியோ கேட்டு உலக நடப்பை அறிந்து கொள்வார். இந்திய சுதந்திர போராட்டம், காந்திஜியின் உண்ணாவிரத போராட்டங்கள் குறித்தும் இதில் எழுதினார். யாரோ ஒருவர் காட்டிக் கொடுக்க நாசிக்களிடம் 1945 சிக்கிக் கொண்டார். அந்த நெருக்கடியிலும் டைரியை மறைத்து வைத்தார். குடும்பத்தினர் அனைவரும் சித்திரவதை முகாம்களில் அடைக்கப்பட்டனர். அங்கு நிலவிய மோசமான சூழலால் காய்ச்சல் கண்டு 15வது வயதில் Ann Frank இறந்தார். ஆன் பிராங்கின் அப்பாவிடம் வேலை செய்து வந்த பெண்மணி அந்த டைரியை பொக்கிஷம் போல பாதுகாத்து அவரிடம் ஒப்படைத்தார். மரணத்துக்கு பின்பு வாழ வேண்டும் என்று அதில் எழுதியிருந்தார் Ann Frank. தன் மகளின் விருப்பத்தை நிறைவேற்றினார் தந்தை. 1947 இதன் முதல் டச்சு பதிப்பு வந்தது. இதன் ஆங்கில பதிப்புக்கு அமெரிக்க ஜனாதிபதி ரூஸ்வெல்ட்டின் மனைவி முன்னுரை எழுதினார். அமெரிக்க, ஐரோப்பாவில் புத்தகங்கள் விற்பனையில் இந்நூல் முதலிடம் பிடித்தது. தனக்கு மிகவும் பிடித்தமான நூல்களில் ஒன்று என ஜான் எஃப் கென்னடி இதை குறிப்பிட்டுள்ளார். தமிழ் உட்பட ஏறக்குறைய 70 மொழிகளில் இது மொழியாக்கம் செய்யப்பட்டுள்ளது. யூதர்கள் தொடர்பான முக்கிய பதிப்புகள் ஆவணங்களில் ஒன்றாக இந்த சிறுமியின் டைரி கருதப்படுகிறது. பிராங்க் தலைமறைவாக வாழ்ந்த வீடு அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டுள்ளது. அங்கு அவரது சிலையும் டைரியும் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. வயதுக்கு மீறிய அறிவு, படைப்பாற்றல், உணர்வுகளின் ஆழம், சொல்லாற்றல் ஆகியவை பிரமிக்க வைக்கக்கூடியவை. மிக இளம் வயதில் உலக அளவில் பேசப்படும் சிறந்த படைப்பாளியாக பரிணமித்த Ann Frank தன் டைரி மூலம் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்களின் மனதில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.